அனைவருக்கும் அன்பு வணக்கம். Sri Murugan Spiritual And Astrology சென்டரிலிருந்து உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ராஜேஸ்வரி பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஜாதக ஆய்வு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து ஒரு இது வந்து ஒரு லேடியோட ஜாதகம். ஸோ இவங்களுக்கு வந்து என்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னும் எவ்வளோ வருஷம் வந்து ஃபாரின்ல வந்து இருப்போம், இந்தியாவுக்கு எது போயிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து ஒரு கொஷின். ஸோ இந்த மாதிரி ஃபாரின்ல இப்போ நாங்களே வந்து ஃபாரின்ல தான் இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிற நிறைய பேர்த்துக்கு வந்து என்ன கொஸ்டின் வருது அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து விசா கிடைக்குமா, இன்னும் எத்தனை வருஷம் வந்து ஃபாரின்ல இருப்போம், இந்தியாவுக்கு வந்து நாங்கள் எப்போ போய் செட்டில் ஆவோம், இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து தாராளமாக வந்து நம்மளோட ஏஎல்பி மெத்தடில் ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து இது பண்ணலாம். ஸோ ஸோ ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பரை வந்து கண்டிப்பாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு இவங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ இவங்களோட ஜென்ம லக்னம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கும்பம். அடுத்தது வந்து இவங்களுக்கு வந்து ஏஎல்பி லக்னம் வந்து என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிதுனமாக இருக்குது. அதில் நட்சத்திர புள்ளி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புனர்பூசம் மூன்று. இந்த மிதுன வீட்டோட அதிபதியான புத பகவான் வந்து எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஏஎல்பி புள்ளிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜாதகர் வந்து அவங்களோட வருமானம், குடும்பம், படிப்பு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து அவங்களோட முழு கவனத்தையும் வந்து வச்சிருக்காங்க அப்படின்றத இந்த நிலை வந்து நமக்கு வந்து உணர்த்துது. ஸோ இப்போ அடுத்தது நம்ம வெளிநாடு இல்லைங்களா? ஸோ வெளிநாடுக்கு வந்து நம்ம பனிரெண்டாம் பாவகத்தை வந்து நம்ம எப்பவுமே வந்து செக் பண்ணணும். ஸோ இவருக்கு வந்து பனிரெண்டாம் இடம் அப்படின்றது வந்து ரிஷப வீடு. இந்த வீட்டோட அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு மூன்றாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துலையும் பனிரெண்டாம் பாவகத்துக்கு நாலாம் இடத்துலையும் இருக்கிறாரு. ஸோ இது நல்ல இடமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல இடம் தான். ஜாதகர் வந்து ஃபாரின்ல வந்து இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக வந்து ஃபாரின்ல தான் இருப்பாங்க. ஸோ அதனால இந்த புனர்பூசம் முடிகிற வரைக்கும், இப்போ ஆகஸ்ட்ல வந்து இது வந்து முடியும், முடிகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை பன்னிரெண்டாம் பாவகத்துக்கு. அடுத்தது வந்து புனர்பூசம் நாலு கடக வீடா வந்து நட்சத்திர புள்ளி வந்து மாறும் கடக வீட்டுக்கு. அதனோட அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் வந்து எங்க இருக்காரு? இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? ஸோ அப்ப பனிரெண்டாம் வீடு வந்து எதுவா மாறிடும்? இந்த மிதுன வீடா வந்து பனிரெண்டாம் இடமா வந்து மாறிடும். அந்த பனி அதனோட அதிபதி குரு பகவான். அவர் எங்க இருக்காரு? பனிரெண்டுக்கு இரண்டுல இருக்கிறாரு. ஸோ அதாவது வெளிநாட்டுல இருந்து அவங்களுக்கு வந்து வருமானம் வரும், வெ வெளிநாட்டுல இருந்து அவங்க வந்து இருக்க முடியும் அப்படின்றத இது வந்து குறிக்கும். ஸோ இந்த போன பத்து வருஷமும் அவங்க ஃபாரின் பத்து வருஷத்துக்கு மேல இப்போதைக்கே அவங்க ஃபாரின்ல தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நட்சத்திர புள்ளி மாறி அங்க ஒரு பத்து வருஷமும் எங்க தான் இருக்க போறாங்க? ஃபாரின்ல தான் இருக்க போறாங்க.
அடுத்த பத்து வருஷத்துக்கு வந்து ஏஎல்பி புள்ளி எங்க மாறும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிம்ம வீட்டுக்கு வந்து மாறும். அப்ப வந்து பன்னிரெண்டாம் இடத்தோட அதிபதி வந்து சந்திர பகவான். சந்திர பகவான் எங்க இருக்கிறாரு? இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ அடுத்த பத்து வருஷமும் அவங்க வந்து ஃபாரின்ல தான் இருக்க போறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அடுத்து மறுபடியும் இங்க ஏஎல்பி புள்ளி வந்து மாறுச்சு அப்படின்னு சொன்னா இங்க பன்னிரெண்டாம் இடம் சூரிய பகவான். சூரிய பகவான் எங்க இருக்காரு? பன்னிரெண்டுலயே இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா இவங்க வந்து கிட்டத்தட்ட லைஃப் லாங்கா வந்து ஃபாரின்லயே தான் வந்து இருக்க போறாங்க அப்படின்றத இந்த ஜாதக அமைப்பு வந்து நமக்கு வந்து உணர்த்துது. ஸோ இது மாதிரி நிறைய பேத்துக்கு விசா கிடைக்குமா, க்ரீன் கார்டு கிடைக்குமா, சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கொஸ்டின்ஸோட நிறைய பேர் அடுத்தடுத்த டெசிஷன் எடுக்க முடியாம வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் வந்து உங்களோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு, ஃபாரின்ல தான் இருப்பீங்களா இல்லை இந்தியாவுக்கு போயிருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, மீண்டும் ஒரு அருமையான ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.